வணக்கத்திற்கும் உரிய நாமெல்லாம் ஆவலோடு எப்போது பேசுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கழக ஒருங்கிணைப்பாளர், புரட்சி தலைவராலே அடையாளம் காட்டப்பட்ட நல்முத்து, புரட்சி தலைவி அம்மாவின் அடையாளமாக என்றும் நம் கண்முன்னாலே நிற்கின்ற கழக ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதலமைச்சர் அல்ல, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், காலம் கனிந்து வருகிறது, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களே, தமிழகத்தின் அண்ணனின் தளபதியாக வலம் வந்து கொண்டிருக்கிற அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களே, பேரன்பிற்குரிய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் புகழேந்தி அவர்களே, பல்வேறு மாவட்டங்களிலே சுற்றுப்பயணம் சென்றோம். அந்த மாவட்டத்தை இந்த மாவட்டம் வென்றது, இந்த மாவட்டத்தை அந்த மாவட்டம் வென்றது என்றுதான் பார்த்தோம். ஆனால் எல்லா மாவட்டங்களையும் வெல்லுகிற ஆற்றல் அருமை சகோதரர் மனோஜ் பாண்டியன் இங்கே எம்எல்ஏவாக இருக்கின்ற இந்த மாவட்டத்திற்கு இருக்கிறது என்பதையும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நம்மை வெல்லுவார் வீழ்த்துவார் என்கிற சக்தி இந்த தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அண்ணனின் பின்னாலே அணிவகுத்து நிற்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் அண்ணன் OPS பக்கம் நியாயம் இருக்கிறது, அண்ணன் OPS பக்கம் நீதி இருக்கிறது, அண்ணன் OPS பக்கம் தர்மம் இருக்கிறது. தர்மம் என்றும் தோற்றதாக வரலாறு இல்லை. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சோதனைகளை தாங்கித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை வளர்த்தார். தன்னையே தியாகம் செய்துதான் வளர்த்தார், நிலை நிறுத்தினார். 1000 ஆண்டு காலமானாலும் அதிமுகவை அழிக்க முடியாது என்று அறுதியிட்டு சொன்னார். புரட்சி தலைவி அம்மாவும் தியாகம் செய்தார்கள், எல்லாவற்றையும் இழந்தார்கள், சுக துக்கங்களை எல்லாம் மறந்தார்கள். இந்த இயக்கமும் தொண்டர்களும் தான் என் உயிர் மூச்சு என்று வாழ்ந்து மடிந்தார்கள். ஆனால் 100 ஆண்டு காலம் ஆனாலும் இந்த ஆட்சியும் கழகம் நிற்கும் என்று அறுதியிட்டு சட்டசபையிலே பேசிவிட்டு சென்றார்கள். அம்மாவின் மறைவுக்கு பிறகு குழப்பம் விளைவித்தோர், இந்த கட்சியை பிளக்க நினைத்தோர், துண்டாட நினைத்தோர், சிதறடிக்க பார்த்தோர் என்று பல பேர் கிளம்பிய போதும் என்றைக்கு நான் அம்மா வழியில், புரட்சி தலைவர் வழியில், புரட்சி தலைவர் வழியில் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றுவேன் என்று தமிழக மக்களுக்கு சூளுரைத்து சொல்லி அந்த தியாக சீலர்களின் வழியில் நம்மையெல்லாம் வழிநடத்துவதற்கு யார் இருக்கின்றார் என்று தமிழ்நாடு எதிர்பார்த்த போது, தொண்டர்களே அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம், உங்கள் உரிமைகளை மீட்டுத் தருகிற ஆற்றலை இறைவன் எனக்கு தந்திருக்கிறார், நான் களம் புகுந்திருக்கிறேன், வெற்றியை காண்பேன் என்று இன்றைக்கு சூளுரைத்து கிளம்பியிருக்கிறார். அருமை அண்ணன் OPS அவர்கள் இன்றைக்கு நிதானத்துக்கு பெயர் போனவர்.
பொறுமையிலே இவரை போல யாரும் இல்லை என்று பெயர் எடுத்தவர். தொடர்ந்து 2 முறை அம்மாவாலே அடையாளம் காட்டப்பட்டு 3 முறை முதலமைச்சராக கோலோச்சிய போதும் அமைதியின் இருப்பிடமாக என்றைக்கு தன்னை முன்னிலைப்படுத்தாமல் தொண்டர்களை முன்னிலைப்படுத்துகிற ஒரு தூய தலைவர். என்றைக்கும் தனக்கென்று வாழாமல் இந்த இயக்கத்தை வாழ வைப்பதற்காக முதலமைச்சர் பதவி விட்டுக் கொடுத்து, துணை முதலமைச்சர் பதவி விட்டுக் கொடுத்து, எல்லா நிலைகளிலும் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், கட்சியினுடைய பதவியில இருந்து தொண்டர்களுக்கு பணியாற்றுவதுதான் என் கடமை என்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் அருமை அண்ணன் ஓபிஎஸ். துரோகம் செய்தவர்கள் யார்? அண்ணனுக்கும் இந்த இயக்க தொண்டர்களுக்கும் ஊறு விளைவிக்கின்றவர்கள் யார் என்பதை நாடு இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையில ஒரு பேட்டியை பார்த்தேன். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் சொல்லுகிறார், அதிமுகவை கபலீகரம் செய்வதற்காக ஒரு எதேச்சதிகார சக்தியாக, சர்வாதிகார சக்தியாக உருவாகி கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், நீங்கள் இன்றைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்களே, பார்த்தீர்களா என்று நிருபர்கள் கேட்கிறார்கள். உடனே அவர் சொல்லுகிறார், அது பற்றி எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறார். ஒரு நிருபர் சொல்லுகிறார், இன்றைக்கு பத்திரிகையிலே வந்திருக்கிறது, தலைப்பு செய்தியாக வந்திருக்கிறது, பார்க்கவில்லையா என்று கேட்டால் உடனே சொல்லுகிறார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பார்க்கவில்லை என்று காரில் ஏறிக்கொள்கிறார். எப்படிப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் என்றால், முதலமைச்சராக இருக்கிற போது சுட்டுக்குருவியை போல தூத்துக்குடியிலே சுட்டு வீழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் மடிந்த போது இப்படியெல்லாம் அங்கே நடந்திருக்கிறது, துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது என்று கேட்டபோது என்ன சொன்னார் என்றால், எனக்கு தெரியாது, நான் டிவியை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தான் இன்றைக்கு உள்துறை அமைச்சர் சொன்னதே எனக்கு தெரியாது என்று பதில் சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு அவரை சார்ந்திருக்கிற எடுபிடியாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் உடனே சொல்லுகிறார், எங்களை பொறுத்த வரைக்கும் கதவு மூடப்பட்டிருக்கிறது என்று. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழக மக்களின் இதய கதவுகள் என்றைக்கும் அண்ணன் ஓபிஎஸ்க்காக திறந்தே இருக்கிறது. அந்த இதய கதவுகளிலே சிம்மாசனம் போட்டு வீற்றிருக்கிறவர் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் தான் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நாட்டுக்கு நிரூபிக்கப் போகிறார்கள். இன்றைக்கு பார்த்திருப்பீர்கள், பத்திரிகையில் வேதனையாக இருக்கிறது. அண்ணா திமுக பிளவுபடக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுகிற ஒரு ஒப்பற்ற தலைவர். அண்ணா திமுக சிதறண்டு போகக்கூடாது என்று தன்னையே தியாகம் செய்து இன்றைக்கு தன்னை உருக்கி இந்த இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிற அண்ணன் ஓபிஎஸ். ஆனால் என்ன நடக்கிறது என்றால், இபிஎஸ் பக்கம் இருக்கிற ஒரு 15 பேர் இன்றைக்கு போய் பிஜேபியிலே சேர்ந்திருக்கிறார். என்ன வேதனை! ஒரு கட்சியினுடைய ஆளுமை இல்லாத காரணத்தினாலே, திறமை இல்லாத காரணத்தினாலே, தொண்டர்களை அரவணைக்காத காரணத்தினாலே, முன்னாள் தலைவர்களை மதிக்காத காரணத்தினாலே, தான் தான் கட்சி என்று நினைக்கின்ற காரணத்தினாலே, சுயநலத்தினாலே நாம் வளர்த்து உருவாக்கிய நம்மவர்கள் நாம் பார்த்து ஆசைப்பட்டு வளர்த்தவர்கள், புரட்சி தலைவராலே வளர்க்கப்பட்டவர்கள், புரட்சி தலைவி அம்மாவாலே வளர்க்கப்பட்டவர்கள், உன் பக்கம் இருந்தவர்கள், உங்களை சார்ந்திருந்தவர்கள், அதிமுக தான் எல்லாம் என்று வளர்ந்தவர்கள் இன்றைக்கு மாற்றுக் கட்சியிலே போய் சேருகின்றார் என்றால் அதற்கு காரணம் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நான் கேட்கிறேன், அண்ணனை நம்பி வந்தவர்கள் யாரும் போகவில்லை. அண்ணனை நம்பி இருக்கின்றவர்கள் உங்களைத்தான் நம்புகிறோம். ஏனென்றால் நீங்கள் தொண்டர்களின் தலைவர், நீங்கள் தூய உள்ளமிக்கவர், நீங்கள் ஏற்றிருக்கிற கொள்கை லட்சியத்தை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் புரட்சி தலைவி ஆட்சியை, புரட்சி தலைவர் ஆட்சியை காண வேண்டும் என்றால் அது உங்களால் தான் முடியும் என்று இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிற்கு எந்த கூட்டணி அமைந்தாலும், எப்படிப்பட்ட கூட்டணியில யார் சேர்ந்தாலும் அண்ணன் அவர்கள் இருக்கின்ற ஒரு கூட்டணி தான் வெற்றியை பெறப்போகிறது. அந்த மாபெரும் வெற்றியில் அருமை சகோதரர் மனோஜ் பாண்டியன் சார்ந்திருக்கிற இந்த தென் மாவட்டங்களில் அவரை சார்ந்திருக்கிற Noble Band of Enthusiastic Volunteers என்று பல்வேறு நிலைகளிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற அத்தனை பேரும் களத்தில் இறங்குகிற போது ஒரு மாபெரும் வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பெறுவதற்கு நிச்சயமாக இப்படிப்பட்ட கூட்டங்கள் வழிவகுக்கும் என்று நான் கூறி, அண்ணன் அவர்களை நம்பி வந்திருக்கிற தொண்டர்கள், அண்ணனுக்காக வந்திருக்கின்றவர்கள், உங்களுக்காக தான் இருக்கிறோம். ஏனென்றால் தூய உள்ளத்தோடு தொண்டர்களை வழிநடத்துகிற ஒரே ஒப்பற்ற தலைவர் தாங்கள் தான் என்று நம்பி வந்திருக்கிற அந்த தொண்டர்களை கைதூக்கி விடுவதற்கு தயாராக இருக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு தயாராக இருக்கிறார். உங்கள் கரங்களை ஏந்தி பிடிப்பதற்கு தயாராக இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டு இந்த வாய்ப்பிற்கு வழங்கி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.